பின்வரும் பல்லுறுப்புக்கோவைகளின் பூஜ்ஜியங்களை காண்க. So f of x is equal to 2x plus 1 அப்படின்ற சம்மை முன்னாடி பார்த்தோம். இப்போ f of x is equal to 3x minus 5 அப்படின்னு ஒரு சம் கொடுத்தாங்க அப்படின்னா இதோட பல்லுறுப்புக்கோவையின் பூஜ்ஜியம் என்ன அப்படின்னு பார்ப்போம். So f of x is equal to 3x minus 5 அப்படின்னு இருக்குது. அப்படின்னா இப்போது 3 இன்ட்டு எக்ஸு மைனஸ் 5 பை 3ன்னு வரும். எப்படின்னா இதுலேருந்து 3 இந்த ஈக்குவேஷன் சமன்பாட்டிலேருந்து நான் 3 வெளில எடுத்துட்டேன் அப்படின்னா இதுலேருந்து 3 எக்ஸில் 3 வெளில போயிடுச்சு அப்படின்னா எப்படின்னா எக்ஸு அப்படின்னு கிடைக்கும். இதில் 5ல் நான் 3 எடுத்துட்டேன் அப்படின்னா 5 பை 3ன்னு போடணும். அதில் எப்படி 2 வெளில எடுத்துகிட்டு 1 பை 2 போட்டோமோ அதே மாதிரி 5 வெளில எடுத்துகிட்டு 3 வெளில எடுத்துகிட்டு 5 பை 3ன்னு போடணும். இப்போது எஃப் ஆஃப் 5 பை 3 ஈக்குவல் டு 3 இந்த எக்ஸ் இருக்க இடத்துல இந்த 5 பை 3 போட போகிறோம். அவ்வளோதான். 5 பை 3 போட்டாச்சு. மைனஸு கழித்தல் இங்கே உள்ள 5 பை 3. ஓகேவா? இப்போது ப்ளஸ் 5 பை 3 மைனஸ் 5 பை 3 0. So 3 into 0 equal to 0. இப்போது என்ன அப்படின்னா எக்ஸ் is equal to 5 by 3 என்பது எஃப் ஆஃப் எக்ஸின் பூஜ்ஜியமாகும். அவ்வளோதான்.